அடிப்படையில் வந்து எப்பயுமே நான் ரொம்ப இன்க்விசிட்டிவ், ரொம்ப கேள்வி கேட்குற ஒரு நபர் சின்ன வயசுலேருந்து. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து I had to prove myself. எந்த விஷயமும் எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய விஷயம் எனக்கு எளிதாக கிடைச்சது கிடையாது. எனக்கு ரொம்ப எளிதாக கிடைச்ச ஒரே விஷயம் என்னுடைய அரசாங்க பணி. இப்போ 40 வயசுக்கு மேலே என்னை இவ்வளோ தூரம் வளர்த்தெடுத்த, எனக்கு இவ்வளோ தூரம் கற்றுக் கொடுத்த இந்த சமூகத்திற்கு நான் பே பேக் பண்ணுறேன். I'm paying back to the society. அதை தான் நான் இப்போ செஞ்சேன். சென்னை இரவு உலா கிட்டத்தட்ட வந்து ஒரு 45 பெண்கள் ஒரு பஸ் எடுத்துக்கிட்டு ராத்திரி 10 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலையில் 5 மணி வரைக்கும் சென்னையை அணு அணுவாக அங்கலம் அங்கலமாக அளந்து சுற்றிட்டு வந்திருக்கோம். பெண்ணியம்ங்கிறது என்ன முதல்ல பேசிக்காக அங்கேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். இன்னமும் சோஷியல் மீடியாவில் வந்து நான் ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டேன்னா பெரியாரின் பேத்தி, சிகரெட் குடிக்கிறவ தானே, இந்த முடியை மொட்டையாக வெட்டிட்டு திரிவீங்க நீங்கள் தானே அப்படின்னு தான் நம்ம மேலே வந்து விமர்சனங்கள் வந்து தொடர்ச்சி இவங்க வச்சுட்டே இருக்காங்க. இப்போ அதே மாதிரி தான் லதா தோழர் அவங்க எழுதுனா கழிவறை இருக்கை நூலும், அந்த நூல் மேலே வந்து அவ்வளவு காட்டமான விமர்சனங்கள் வந்துச்சு. இன்னைக்கு தமிழ் சூழலில் கிட்டத்தட்ட 25,000 காப்பிக்கு மேலே அந்த நூல் வித்திருக்கு. எந்த பெரிய எழுத்தாளர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, 25,000 காப்பி என் புக்கு வித்திருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். கிடையாது. அதாவது இந்த ஆண்கள் காசிப்பிங் இருக்கு பாருங்க, அது மாதிரி ஒரு மோசமான விஷயம் வந்து இந்த சமூகத்தில் கிடையவே கிடையாது. ஆனால் எப்பயுமே பெண்கள் தான் காசிப் பண்ணுவாங்கங்கிறது ஆண்கள் காலம் காலமாக பொம்பளைங்க புரணி பேசுறாங்க, பொம்பளைங்க புரணி பேசுறாங்க, கிடையவே கிடையாது. 4 ஆண்கள் சேர்ந்தா உடனே அங்கே பேசு பொருளாக ஒரு பெண் தான் இருக்கிறா. பாலியல் விடுதலை குறித்து நான் விடுதலை அப்படின்னு உடனே உடனே அதுவும் அடுத்த கேள்வியும் கேட்பாங்க, பாலியல் விடுதலைன்னா எப்படி உடனே போய் ஒரு 10 பேரை கூட்டு போய் 10 பேரோடையும் குடும்பம் நடத்துறதான்னு கேட்பாங்க. கிடையாது. பாலியல் விடுதலைன்னு நான் சொல்றது அடிப்படையில் வந்து எப்பயுமே நான் ரொம்ப இன்க்விசிட்டிவ், ரொம்ப கேள்வி கேட்குற ஒரு நபர் சின்ன வயசுலேருந்து. அப்போ தொடக்கத்தில் வந்து வரலாறு தேடி தான் முதல் பயணம், சென்னையுடைய வரலாறு அப்படி தான் பயணம் தொடங்குச்சு. அதுக்கப்புறம் எழுத்து அப்படின்னு தொடங்கி எழுத ஆரம்பிக்கும் போது தான் சென்னையுடைய வரலாறுன்னு இல்லாமல் அடுத்த தொல்லியல் பக்கமும் கொஞ்சம் பார்வை திரும்பிச்சு. தேடல் வந்து தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டே இருக்குது. மனித இயல்பு வந்து தேடல் அப்படிங்கிறது தான். அதனால் வரலாறு, அதுக்கப்புறம் தொல்லியல், அதுக்கப்புறம் பெண்ணியம் அப்படின்னு வரிசையாக ஒவ்வொன்றா வந்து தேடி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஏதோ ஒன்று இன்றைக்கி காலையில் நான் எழுந்தேன், இன்றைக்கி நைட்டு நான் தூங்க போகிறேன் அப்படின்னா இடைப்பட்ட இந்த ஒரு நாளுக்குள்ளே புதுசாக ஏதோ ஒரு விஷயத்தை நான் கற்றுக்கிட்டு தூங்கணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருக்கேன். இது வரைக்கும் எனக்கு தெரியாத ஒரு செய்தியை புதுசாக தெரிஞ்சுக்காமல் நான் தூங்க போகக்கூடாது. அது மட்டும்தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. வரலாறு மூலமாக பெண்ணியத்துக்கு போனேன் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஏன்னா முதல்ல வந்து நான் எழுத தொடங்கின தொகுப்பு வந்து முதல் பெண்கள் அப்படிங்கிற ஒரு தொடர் தான். இப்போ அதில் வந்து வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த பெண்களை தேடி ஆரம்பிக்கும் போது தான் என்ன இது பெண்களுடைய வரலாறு வந்து சரியாகவே இங்கே வந்து எழுதப்படலை, சரியாகவே டாக்குமெண்ட் பண்ணப்படலை, ஏன் இந்த சிக்கல் இருக்குது அப்படிங்கிற அந்த கேள்விக்குள்ளே உள்ள நுழையும் போது தான் எனக்கு வந்து பெண்கள் சபால்டன் மக்கள், அப்போ விளிம்பு நிலை மக்களுடைய வரலாறு, பெண்களுடைய வரலாறு, இது எல்லாத்தையுமே வந்து இங்கே பதிவு செய்வதிலும் அதை எழுதுறதுலையும் பெரிய சிக்கல் இருக்குது அப்படிங்கிறத அப்போ தான் நான் உணர்றேன். அப்படி உணரும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய தேடல் வந்து முதல் பெண்கள்லேருந்து அதுக்கப்புறம் வடசென்னையை நோக்கி போச்சு. வடசென்னை வரலாறும் வாழ்வியலும் நூலுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வெற்றி வந்து அங்கிருந்து அடுத்த தளத்துக்கு என்னை வந்து கிறிஸ்தவத்திலான ஆய்வை நோக்கி என்னை நகர்த்துச்சு. அப்போது அதில் வந்து அறியப்படாத கிறிஸ்தவங்கிற ஒரு நூலை கொண்டு வரேன். அறியப்படாத கிறிஸ்தவம் எழுதும் போதே அடுத்து வந்து அதில் சாதி சிக்கல்களை பேசணும் அப்படின்னு அந்த கண்ணோட்டத்தில் அப்படி பயணிக்கிறேன். ஆனால் ஒரு சைடில் வரலாறுல இப்படியே, அதாவது கிறிஸ்தவம் சார்ந்து ஒரு சோஷியாலஜிக்கல் ரிசர்ச் அப்படி போயிட்டே இருக்கும்போது கூட பெண்ணியம் சார்ந்த அந்த தேடலை வந்து நான் விடவே இல்லை. ஸோ முதல் பெண்கள் இந்த பக்கம், அதுக்கடுத்து பாதை அமைத்தவர்கள் புத்தகம், அதுக்கப்புறம் கலக புத்தகம், இப்படி வரிசையாக அந்த பக்கமும் புத்தகங்கள் பதிவு பண்ணிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் 1938 இப்போ கடைசியாக நான் எழுதின புத்தகம் 1938 முதல் மொழி போரில் பெண்கள். அப்போது ரெண்டுமே பேரலாகவே வந்து நான் ட்ராவல் பண்ணிகிட்டே இருக்கிறேன். ஏன்னா ரெண்டுலேயுமே எனக்கு வந்து தேடல் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்றதுனால ரெண்டுமே கண்டினியூஸாக நான் செய்யணும் அப்படிங்கிறதுலையும் வந்து ஒரு தெளிவு இருக்கிறதுனால ரெண்டையுமே நான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து I had to prove myself. எந்த விஷயமும் எல்லாருக்கும் எளிதாக கிடைக்கக்கூடிய விஷயம் எனக்கு எளிதாக கிடைச்சது கிடையாது. எனக்கு ரொம்ப எளிதாக கிடைச்ச ஒரே விஷயம் என்னுடைய அரசாங்க பணி. அந்த அரசாங்க பணியை விடுறது அப்படின்ற ஒரு இடத்துக்கு நான் வரும்பொழுது எனக்கு நிறைய கேள்விகள் வந்துச்சு. இந்த வேலையை விட்டுட்டு நீ என்ன செய்ய போகிற, இது ஒரு பெர்மனன்ட் ஜாபு, இது வந்து ஒரு அரசு பணி, உனக்கு மாசமான சம்பளம் வந்துடும், இதெல்லாம் விட்டுட்டு இந்த ஸ்டெபிலிட்டிங்கிறத ஒன்று விட்டுட்டு உன்னோட கம்ஃபர்ட் ஜோன்றதை ஒன்று விட்டுட்டு நீ வெளியில் போக போகிற, உன் வாழ்க்கை இனிமேல் எப்படி இருக்க போகுது நீ நினச்சி பார்த்தியா, உன் கடைசி காலத்தை நினச்சி பார்த்தியா, இப்படி வந்து நிறைய கேள்விகள் வந்து எனக்கு வந்துட்டே தான் இருந்துச்சு. இன்றைக்கும் நம்ம சமூகத்தில் பெண்களை நோக்கி முன்வைக்கப்படக்கூடிய கேள்விகளில் ரொம்ப முக்கியமானது கடைசி காலத்தில் உனக்கு யார் கஞ்சி ஊற்றுவா அப்படிங்கிற கேள்வி தான். இப்போ அந்த கேள்வியெல்லாம் வரும்பொழுது தான் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, I had to prove a point. நான் வந்து 17 வருஷம் வந்து ஒரு இயக்கத்தில் ஒரு ஆர்கனைசேஷனில் நான் வேலை பார்த்துருக்கேன். 17 வருஷமாக என்னுடைய உழைப்பை கொடுத்துருக்கேன். அது எதுவுமே பெருசாக வந்து கண்டுகொள்ளப்படலை, அல்லது இந்த சமூகத்திற்கான ஒரு பணியாக அது இல்லை அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து எனக்கு அப்போ இருந்துச்சு வேலையை விடும்போது. அப்போ அதுக்கு அடுத்து தான் நான் வந்து இந்த இடத்துக்கு வரேன். இல்லை நான் எழுத போகிறேன், நான் வேறு ஏதோ என் லைஃப்பில் செய்ய போகிறேன் அப்படிங்கிற இடத்துக்கு அதுக்கப்புறம் தான் நான் நகர்றேன். அப்போ பெண்ணியம் அப்படின்ற ஒரு இடம், பெண்கள் வந்து அவங்களுடைய குடும்பம் அப்படிங்கிற ஒரு இடத்த தாண்டி வெளியில் வர்றது அப்படின்னா தான் சாத்தியப்படுமா அப்படின்னு என்னைய நீங்கள் கேட்டிங்கன்னா கட்டாயமாக கிடையாது. ஏன்னா நான் ஒரு தனி பெற்றோராகவோ அல்லது ஒரு தனி மனுஷியாவோ நான் வெளியில் இல்லை. குடும்பம்ங்கிற அந்த அமைப்புக்குள்ளே தான் நான் இன்னமும் இருக்கிறேன். ஆனால் அந்த அமைப்புக்குள்ளே இருந்துக்கிட்டு என்னால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் நிச்சயமாக நான் செய்கிறேன். அப்போ உடனே வந்து எல்லாரும் நிறைய பெண்கள் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இன்றைக்கி நான் இந்த இடத்துல வந்து நிற்கிறேன்னா இதுக்கெல்லாம் காரணம் என் இணையர் தான், இதுக்கெல்லாம் காரணம் என் குடும்பம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. நிச்சயமாக நான் அப்படி சொல்ல மாட்டேன். அவங்களுடைய பங்கு இருக்குது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தால் கூட, அதில் உண்மையும் இருந்தாலும் கூட, முற்று முழுக்க என்னுடைய முயற்சி, என்னுடைய உழைப்பு, என்னுடைய குடும்பத்திற்கு நான் செய்து கொண்ட முன்னாள் சமரசங்கள், இன்னைக்கு அவங்களுக்கு நான் புரிய வச்சிருக்கிறதுக்கு நான் எடுத்துக்கொண்ட முயற்சிகள், இது எல்லாத்துடைய கூட்டு பலனாக தான் இன்னைக்கு நான் அப்படிங்கிற ஒரு நபராக, நான் அப்படிங்கிற ஒரு எழுத்தாளராக, நான் அப்படிங்கிற பெண்ணியவாதியாக இன்னைக்கு நான் நிற்கிறேன். அவங்கள அக்னாலேஜ் பண்ணுவேன் இல்லை, ஆனால் இது எல்லாத்துக்கும் காரணம் என் குடும்பம் தான் அப்படின்ற இடத்துக்கு நான் என்றைக்குமே அவங்கள நகர்த்த மாட்டேன். என் குடும்பம் எனக்கு தேவை, ஆனால் அதை விட எனக்கு என்னுடைய சமூக பணி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இது வரைக்கும் நீ என்ன செஞ்ச, ஒரு 40 வயது வரைக்கும் அந்த குடும்பத்திற்கு என்னால் என்ன செய்ய முடியுமோ என்னுடைய பங்களிப்பை முழுக்க நான் செஞ்சுருக்கிறேன். அப்போ 40 வயசுக்கு மேலே என்னை இவ்வளோ தூரம் வளர்த்தெடுத்த, எனக்கு இவ்வளோ தூரம் கற்றுக் கொடுத்த இந்த சமூகத்திற்கு நான் பே பேக் பண்ணுறேன். I'm paying back to the society. அதை தான் நான் இப்போ செஞ்சுட்ருக்கேன். ஹெர் ஸ்டோரிஸை வந்து நாங்கள் கோவிட் காலகட்டத்தில் ஃபஸ்ட்டு நாங்கள் தொடங்கும் போது அது சும்மா ஒரு ஃபேஸ்புக் பேஜாக தான் தொடங்கணும். ஸோ ஃபேஸ்புக் பேஜ் நிறைய பெண்கள் வந்து அதில் கமெண்ட் போடுறாங்க. ஏன்னா உங்கள் வீட்டுக்குள்ளே உங்கள் கம்ஃபர்ட் ஜோனில் இருந்துக்கிட்டு ஒரு ஃபேஸ்புக்கில் போய் ஒரு போஸ்ட்டு கீழே நீங்கள் கமெண்ட் போடுறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் அதே ஒரு புத்தகம் எழுதி நீங்கள் வெளியில் கொண்டு வந்து வைக்கணும், அந்த புத்தகத்துக்கான மார்க்கெட்டிங்கை நீங்கள் வந்து பண்ணணும், அந்த புத்தகத்துக்கான வாசிப்புக்கு நீங்கள் ஒரு இடத்துக்கு வரணும். அப்படிங்கும்போது அந்த பெண்கள் அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியில் வர வேண்டியிருக்கு. அப்படி வரணும் அப்படிங்கிறப்ப இண்டிவிஜுவலாக தனிநபராக வீட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு பெண்மணி வெளியில் வந்து ஒரு குழுவாக சேர்ந்து ஒரு இயக்கமாக இயங்குறதுக்கான ஒரு வெளி வேணும், ஒரு ஸ்பேஸ் வேணும். அந்த ஸ்பேஸ் தான் இப்போ வந்து ஹெர் ஸ்டோரிஸாக நான் பார்க்குறேன். நாங்கள் வந்து முதல்ல இந்த ஆஃபீஸை திறக்கிறது, புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கிறது, இது எல்லாமே வந்து பின்னாடி வந்தது தான். முதல்ல வந்து வெர்ச்சுவலாக ஒரு ஸ்பேஸை க்ரியேட் பண்ணியிருக்கோம், ஹெர் ஸ்டோரிஸுங்கிற ஒரு தளத்தை க்ரியேட் பண்ணியிருக்கோம். அந்த வெப்சைட்டில் எழுத வர்ற பெண்கள் எல்லாரும் அதுக்கப்புறம் அதை புத்தகங்களாக போடுறாங்க. வர்ற புத்தகங்களை வச்சு இந்த அலுவலகத்தை திறக்கிறோம். இந்த அலுவலகம் வந்த பிறகு வெர்ச்சுவல் ஸ்பேஸ் குறைஞ்சு போச்சா அப்படின்னா அது இருக்க தான் செய்யுது, அந்த வெளி அப்படியே தான் இருக்குது. ஆனால் இந்த ஸ்பேஸை நாங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது கட்டாயமாக ஒரு நூல் வாசிப்பு ஒன்று நடத்துகிறோம். அது குறித்து ஒரு உரையாடல் நடத்துகிறோம். சமூகத்திற்கு மிக முக்கியமான உரையாடல்களை நடத்துகிறோம். சமீபத்தில் 2 முக்கியமான பயணங்கள் செஞ்சுருக்கிறோம். ஒன்று வந்து சென்னை இரவு உலா, கிட்டத்தட்ட வந்து ஒரு 45 பெண்கள் ஒரு பஸ் எடுத்துக்கிட்டு ராத்திரி 10 மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் காலையில் 5 மணி வரைக்கும் சென்னையை அணு அணுவாக அங்கலம் அங்கலமாக அளந்து சுற்றிட்டு வந்திருக்கோம். இன்னொன்று பழவேற்காட்டுக்கு ஒரு நாள் பயணம். காலையில் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை பார்த்து அங்கே இருக்கக்கூடிய பெண்களை மிக முக்கியமாக, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே வந்து ட்ராவல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா குடும்பத்தோடு போகிறது, திருப்பதிக்கு போகிறது, பழனிக்கு போகிறது, இப்படி தான் வந்து நம்மளுடைய பெண்களுக்கு வந்து பயணம்ங்கிறது பழக்கமாயிருக்கு. அப்போ அதை உடச்சி இவங்களை வந்து ஒரு குழுவாக ஒரு இயக்கமாக எங்கே கொண்டு வர வேண்டியிருக்கு அப்படின்னா தனக்கான பயணமாக, ஒரு தேடுதலுக்கான பயணமாக மாற்ற வேண்டியிருக்கு. அப்போ இங்கே சமூகத்தில் இருக்கக்கூடிய மற்ற பெண்களோடு பேசுறதுக்கு இவங்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறோம். அப்போது மீன் விற்கிறவங்க, மார்க்கெட்டில் பூ விற்கிறவங்க, இவங்க எல்லாரோடையும் உரையாடக்கூடிய ஒரு சூழலுக்கு இங்கே இருக்கக்கூடிய மிடில் கிளாஸில் எலைட்டிஸ்டாக இருக்கக்கூடிய நன்கு கல்வி பயின்ற பெண்களை அங்கே வந்து நம்ம தள்ளி நகர்த்தி கொண்டு போகிறோம். அப்போ அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்க முயற்சி செய்கிறோம். இப்படியும் பெண்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இவங்களுக்கு நம்ம சொல்லித்தரோம். அப்போ ஒரு இயக்கமாக, ஒரு குழுவாக, ஒரு கூட்டு இயக்கமாக எப்போ நம்ம வந்து பண்ண முடியுது அப்படின்னா ஒரு வெளி, ஒரு ஸ்பேஸ், ஹெர் ஸ்டோரிஸுங்கிற ஒரு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்றதுனால தனியாக இருக்கக்கூடிய பல பெண்களை ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து ஒருங்கிணைக்கிறது அப்படிங்கிறத என்னால் செய்ய முடியுது.
இப்போது பெண்களுக்கு இடையே வந்து நிறைய உரையாடல்கள் வந்து போயிட்டே தான் இருக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திண்ணையில் உட்காந்துக்கிட்டு ஒரு வயசான பாட்டி இருப்பாங்க, அவங்கள சுற்றி ஒரு 10 பெண்கள் உட்காந்து பேசுவாங்க. பல விஷயங்கள் அதில் பேசப்படும். குடும்ப பொருளாதாரம் தொடங்கி பாலியல் சிக்கல்கள் வரை அங்கே வெளிப்படையாக பேசப்பட்டு, கதைகளாக சொல்லப்பட்டு, பாடல்களாக சொல்லப்பட்டு, நக்கல் நையாண்டி கதைகளாக வந்து சுற்றி வரும். இன்றைக்கி நம்ம சமூகத்தை பார்த்தீங்கன்னா நம்ம அது எல்லாத்தையும் விட்டு தாண்டி நம்ம வெளியில் வந்துட்டோம். ஒரு கிராமப்புறத்தில் இருந்த இந்த அத்தனை அழகியல் விஷயங்களும் அத்தனை அறிவு சார்ந்த விஷயங்களும் நம்ம கைவிட்டு போயிருச்சு. அப்போ தனித்தனி தீவாக வாழ நிர்பந்திக்கப்படக்கூடிய பெண்கள் தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. அப்போ இவங்க எல்லாருக்கும் வந்து அவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்குது, வெளியே சொல்ல முடியாத அவ்வளோ பிரச்சனைகளை எல்லாரும் தாண்டி வந்துட்டு தான் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கான ஒரு ஸ்பேஸ், என்னையும் ஒருத்தங்க ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க, ஒரு விஷயத்தை நான் வெளிப்படையாக பேசினேன்னா என்னை தீர்ப்பிட மாட்டாங்க, என்னை தப்பாக நினைக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த சேஃப் ஸ்பேஸு அதை வந்து அனானிமிட்டி கொடுக்குது. முகமறியாத ஒரு உங்களுக்கு வந்து ஒரு முகமூடியை நான் போட்டு விட்டுட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எந்த பெண்ணுன்னு எனக்கு தெரிய போகிறதில்ல. முகமூடி அணிந்த ஒரு பெண் அவங்க சந்தித்த எல்லா சிக்கல்களையும் பேசுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எளிதாக இருக்குது. இப்போ நீங்கள் ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரோலை பார்த்தீங்கன்னா அந்த ட்ரால் வந்து ஒரு மாஸ்க்கை மாட்டிட்டு அந்த மாஸ்க்குக்கு பின்னாடி உட்காந்து தான் மிக எளிதாக பெண்களை வந்து சுட்டி காட்டி அவங்கள நக்கல் பண்ணுறது, நையாண்டி பண்ணுறது எல்லாமே ரொம்ப எளிமையாக பண்ணுறாங்க. அப்போ அந்த அனானிமிட்டிங்கிறது ஆணை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய முகமூடியாக அவனை பாதுகாக்கக்கூடிய ஒரு கவசமாக இருக்குது. அந்த கவசத்தை இப்போ அவன்கிட்ட இருந்து பிடுங்கி நான் கையில் எடுக்கிறேன். அதே மாஸ்க்கை நான் மாட்டிக்கிறேன்டா, இது நாள் வரைக்கும் நீ செய்த அத்தனை அட்டூழியங்களையும் நான் தோல் உரித்து காட்டுகிறேன். நான் அதை தனியாக பண்ணலை, நாங்கள் பெண்கள் ஒரு குழுவாக செய்கிறோம், எல்லாருக்கும் முகமூடி கொடுக்குறேன், அவங்க எல்லாரும் முகமூடிக்கு பின்னாடி இருந்துக்கிட்டு நீங்கள் செய்த அத்தனை வக்கரங்களையும் நீங்கள் செய்த அத்தனை அட்டூழியங்களையும் அவங்க வெளியே பேசட்டும் அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் வந்து இப்போ நான் கிரியேட் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து ஒரு தொகுப்பு நூல். ஆண் பெண் சமத்துவத்தை பற்றி நீங்கள் பேசணுன்னா நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்து தொடங்கணும். ஒரு வீட்டில் ஒரு ஆண் படிக்க நினைக்கிற ஒரு படிப்பையும் ஒரு பெண் படிக்க நினைக்கிற படிப்பையும் சமமாக இந்த குடும்பம் அதில் கொடுக்குதா? சாப்பாடு எடுத்துக்கோங்க, பேசிக்காக சாப்பாடு எடுத்துக்கோங்க. ஒரு ஆணுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை தர்ற, எக்ஸ்ட்ரா ஒரு கரண்டி கறி வைக்கிற அம்மாக்கள் தான் இன்றைக்கி இருக்கிறாங்க. இதை நீங்கள் மறுக்கவே முடியாது. இன்றைக்கி எல்லா குடும்பங்களையும் இது நடந்துட்டு தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப இயல்பாக பெண்களுக்கு எதிரான பாலின பேதத்தை வீட்டிலேயே நம்ம வந்து சொல்லி கொடுக்குறோம். அதை நம்மளுடைய அம்மாக்கள் காலம் காலமாக செஞ்சு வச்சுருக்காங்க. உடனே வந்து ஒரு பெண்ணே தானே ஒரு பெண்ணுக்கு எதிரி அப்படின்லாம் பேசக்கூடாது. ஆணாதிக்கம் அப்படின்றது நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், எல்லா இடத்துலையும் சொல்லுவேன், மறுபடியும் இங்கேயும் பதிவு பண்ணுறேன். ஆணாதிக்கம்ங்கிறது ஒரு பாராசைட், அது ஒரு வைரஸ். அந்த வைரஸ் வந்து ஆணுடம்பிலும் இருக்கலாம், பெண்ணுடம்பிலும் இருக்கலாம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய வைரஸுடைய செயல்பாட்டில் தான் பல பெண்கள் இது வந்து என்ன செய்கிறோம் என்பதை அறியாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ அதில் இருந்து வீட்டிலேயே இது தொடங்குது. அப்போ வீட்டில் தொடங்குதுன்னா அடுத்த ஆஃபீஸில் இருக்குமானா கட்டாயம் இருக்கும், பள்ளிக்கூடத்தில் நீங்கள் படிக்கிற கல்லூரிகளில் இருக்குமானா கட்டாயம் இருக்கும், உங்கள் குடும்பத்தில் அடுத்து நீங்கள் வாழ போகிற உங்கள் குடும்பத்தில் இருக்குமா அப்படின்னா அங்கேயும் கட்டாயம் இருக்கும். அப்போ வாழ்க்கையில் நீங்கள் வந்து காலையில் எந்திரிச்சு உங்கள் வீட்டை விட்டு நீங்கள் வெளியில் வர வரைக்கும் உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது. நீங்கள் வெளியில் வந்துட்டீங்கன்னா நீங்கள் எங்கே போனாலும் உங்களை உங்கள் நிழல் பின்தொடர்வது போலத்தான் பாலின பேதம் இன்மை பேதம் உங்களை வந்து பின்தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. அலுவலகத்தில் நீங்கள் செய்கிற பணி ஒரு ஆண் செய்கிற பணிக்கு சமமாக என்றைக்குமே பார்க்கப்படுறது கிடையாது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம் சமம்னு சொன்னாலும் கூட அந்த ஊதியத்தை வாங்குறதுக்கு டபுள் ஒர்க்கு நீங்கள் போட வேண்டியிருக்கு. ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா நீங்கள் லேடிஸ் மேடம், நீங்கள் லேடிஸ்ன்றதுனால உங்களுக்கு எல்லாம் ஈஸியாக கிடச்சிருது அப்படின்னு சொல்கிற அலுவல் அதிகாரிகளை பற்றி நிறைய பெண்கள் வந்து எங்ககிட்ட பேசுகிறாங்க. அப்போது பெண் என்பதால் எல்லாமே நமக்கு எளிதாக கிடைக்கிறது அப்படின்ற ஒரு பொது பார்வை இருக்கு இல்லையா? அந்த பொது பார்வையில் இருந்து தான் ஆண் பெண் பேதம்ங்கிறதும் பாலின சமத்துவமற்ற தன்மை அப்படிங்கிறது இங்கே நிலவிக்கிட்டே இருக்குது. அப்போ அதை எங்கேயாவது ஒரு இடத்துல நம்ம பிரேக் பண்ணி கேள்வி கேட்கணும் இல்லையா? அந்த இடத்துல தான் இன்றைக்கி நம்ம வந்து நின்றுருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் சிங்கிள் பேரண்டிங் அப்படின்னு பற்றி நீங்கள் கேட்டதுனால அந்த டாப்பிக்கும் நான் வரேன். இன்றைய சூழலில் சிங்கிள் பேரண்ட்ஸு ரெண்டு செக்ஸ்லையும், ஆண்லையும் சரி பெண்லையும் சரி, ரெண்டு ஜெண்டர்லையும் ரொம்ப அதிகமாக தான் இருக்காங்க. ஏன்னா marriage is breaking, families dissolving, வேறு வழி இல்லை, தனியாக வாழ வேண்டும் அப்படிங்கிற சூழலுக்கு ஆண்களும் பெண்களும் தள்ளப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக குழந்தைகளோட வந்து இங்கே மாட்டிக்கிறவங்க பெரும்பாலும் பெண்களாகத்தான் இருக்கிறாங்க. அப்போ ஒற்றை பெற்றோர்களே ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து விவாகரத்தாகி வெளியே வந்த பெண்கள், இன்னொன்று கணவனை இழந்த பெண்கள். கணவனை இழந்த பெண்களை வந்து நம்ம எப்பயுமே நம்ம சமூகம் வந்து ஒரு பரிதாபத்தோடு தான் அவங்கள பார்க்குது. அவங்க என்ன பண்ணாலும் இந்த சமூகம் வந்து அவ பாவம் பா அப்படின்ற ஒரு பார்வையோடு அவங்கள கடந்து போயிடுது. ஆனால் விவாகரத்தான ஒரு பெண்ணுக்கு ஏன் பண்ணிக்கிட்டா, அவளுக்கு ரொம்ப திமிரு ஜாஸ்தியாக இருக்குமா, புருஷனுக்கு அவளுக்கு என்ன பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு இங்கேயே உட்காந்துட்டு அவங்களுடைய திருமண வாழ்க்கையை, அவங்களுடைய கலைந்து போன திருமண வாழ்க்கையை ஆய்வு செய்யக்கூடிய ஒரு ஆய்வாளராகத்தான் இந்த சமூகத்தில் இருக்கிற ஒவ்வொரு நபரும் இருக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க பார்க்க இப்போ நிறைய பேர், நிறைய ஆண்களுடைய பெரிய புலம்பலாக இன்றைக்கி என்ன இருக்குதுன்னா, ஐயோ டிவோர்ஸ் எல்லாம் நாட்டில் பெருகி போச்சு, எவ்வளோ பெண்கள் வந்து தனியாக வந்து வாழ தொடங்கிட்டாங்க, இதெல்லாம் நல்லதுக்கே இல்லை, குடும்பங்கிற அமைப்பு வந்து கட்டுக்கோப்பு வந்து உடஞ்சி போச்சு, உடஞ்சிருச்சு, பிரேக் ஆயிருச்சு அப்படிங்கிறதான் திருப்பி திருப்பி சொல்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், அதை இப்படி மாற்றி பாருங்க. அந்த பிரேக் ஆனதுனால அந்த ஆணும் நிம்மதியாக இருக்கிறான், அந்த பெண்ணும் நிம்மதியாக இருக்கிறாள். இப்போ குடும்பங்கிற இந்த அமைப்பே ஆண் பெண் ரெண்டு பேரையும் சுரண்டுறதுக்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு அமைப்பு தான். அப்போ அந்த அமைப்பில் நீங்கள் சமத்துவத்தை தேடிக்கிட்டே இருந்தீங்கன்னா கட்டாயமாக அந்த அமைப்பில் உங்களுக்கு அது கிடைக்காது. அப்போ அதை தாண்டி எனக்கு வந்து இந்த சமத்துவம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி அதை விட்டு வெளியேறி செல்லக்கூடிய பெண்கள் வந்து அவங்களுடைய எண்ணிக்கை இன்னைக்கு மிக மிக அதிகமாக இருக்குது. பொருளாதார சுதந்திரம் எல்லா பெண்களுக்கும் இன்னைக்கு கிடைச்சிருச்சா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, 40 வயதை கடந்த நீங்கள் எந்த பெண்ணை வேணாலும் நீங்கள் கூப்பிட்டு நீங்கள் கேட்கலாம். வேலைக்கு போகிற எந்த பெண்ணை வேணாலும், ஏமா உங்கள் ஏடிஎம் கார்டு யார்கிட்ட இருக்குன்னு கேளுங்க. ஏடிஎம் கார்டை யூஸ் பண்ணுறவங்க பெரும்பாலும் வந்து அந்த பெண்ணுடைய கணவராகத்தான் இருப்பாங்க. ஒருவேளை அந்த பெண்ணுடைய கையில் அந்த ஏடிஎம் கார்டு இருக்குது, அதை அவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணலாம் அப்படின்னா கூட அவங்களுக்கு பின்தொடரக்கூடிய கேள்விகள் இருக்குல்ல. நீ ஒரு பொறுப்பற்ற தாய், ஒரு பொறுப்பற்ற மனைவி, தன்னுடைய சம்பாத்தியத்தை தானே வைத்துக் கொள்ளக்கூடிய அகங்காரி, இந்த மாதிரி பல பட்டங்களை இந்த சமூகம் தன்னுடைய சுய சம்பாத்தியத்தை தானே முடிவெடுத்து தானே செலவு செய்யக்கூடிய பெண்ணை நோக்கி அத்தனை வசவுகளையும் இந்த சமூகம் வைக்கிது. அப்போ பெண் என்பவளும் ஆண் என்பவளும் ரெண்டு பேருமே இந்த குடும்பம் அப்படிங்கிற இந்த அமைப்புக்காக தங்களுடைய உழைப்பையும் தன்னுடைய அந்த உழைப்பினால் தான் ஈட்டக்கூடிய அந்த பணத்தையும் செலவு செய்யக்கூடிய செலவாளிகளாகத்தான் இங்கே இருக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் செலவு பண்ணுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையை பெண்ணை மட்டும் நம்ம வந்து ஓகே இவங்க வந்து மேலே வந்துட்டாங்க, இவங்க வெளியில் வந்துட்டாங்க, இவங்கெல்லாம் குடும்பம் அப்படிங்கிற அமைப்புலேருந்து வெளியே வந்துட்டாங்க, அதனால அவங்க ரொம்ப இண்டிபெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கட்டாயமாக கிடையாது. வெளியே வரக்கூடிய பெண்களுக்கு இருக்கக்கூடிய இன்னல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இன்னும் அதிகமாக தான் ஆகியிருக்கு. அப்போ அந்த பாலின சமத்துவம் இன்மை அப்படிங்கிறது என்னதான் பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு இருந்தால் கூட அந்த பெண்களை மன ரீதியாக துன்புறுத்தக்கூடிய ஒரு சமூகமாக தான் இன்றைக்கும் நம்ம இருக்கிறோம்.
பெண்ணியம்ங்கிறது என்ன? முதல்ல பேசிக்காக அங்கேருந்தே நம்ம ஆரம்பிக்கலாம். பெண்ணியம் அப்படிங்கிறதுக்கு வந்து நான் பெரிய கோட்பாட்டு ரீதியாக பயங்கரமான விளக்கம் அது இதெல்லாம் நிறையா இருக்குது, அதெல்லாம் எதுவுமே இல்லை. எல்லாரையும் எப்படி ட்ரீட் பண்ணுற அதை மாதிரி என்ன ட்ரீட் பண்ணு அப்படின்னு சொல்கிறது தான் பெண்ணியம். ரொம்ப ரொம்ப simple, as simple as that. என்ன நீ எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத நான் உனக்கு சொல்கிறேன். நான் இப்படி தான் இருப்பேன், நான் எப்படி வேணாலும் இருப்பேன் அப்படிங்கிறத நான் பெண்ணியம் அப்படிங்கிற அந்த இடத்துக்கு நான் நகரவே இல்லை. அதே மாதிரி பெண்ணியம் பேசணும் அப்படின்னா வந்து எப்போ பார்த்தாலும் வந்து ஆண் அப்படிங்கிறத பெண்ணுக்கு எதிராக கொண்டு வந்து நிப்பாட்டணும், ஆணோடு எப்பயும் சண்டை போட்டுகிட்டே இருக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடிய அந்த விரைப்பான பெண்ணியத்தையும் நான் வந்து பெண்ணியமாக பார்க்கல. நான் எப்படி பார்க்குறேன்னா, நம்ம பண்ணுறது வந்து ஒரு ஜேர்னி, ஒரு பயணத்தில் இருக்கிறோம். வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம், ஒரே ஒரு வாட்டி கிடைக்கிற ஒரு பயணம். இந்த பயணத்தில் நான் தனியாக இல்லை, என் கூட ஒரு சக பயணியாக ஒரு ஆண் எப்பயுமே பயணத்தில் இருக்கிறார். அப்போ அந்த ஆண் இல்லாமல் நான் இந்த பயணத்தை செய்யவே முடியாது. ஆனால் அந்த ஆணை என்னோடு வாழக்கூடிய ஒரு நபராக மாற்ற என்னால் முடியும். ரொம்ப சிம்பிள். அந்த காலத்தில் அம்மாக்கள்லாம் இதை சொல்லாமல் வீட்டில் செஞ்சுட்டு இருந்தாங்க. அமைதியாக இருந்து கொண்டு அவங்களால என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம வெளிப்படையாக அதை என்ன சொல்கிறோம் அப்படின்னா, தம்பி இங்கே வா, உனக்கும் 1000 பிரச்சனை இருக்குது, எனக்கும் 1000 பிரச்சனை இருக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசுவோம். நமக்கு இருக்கிற பிரச்சனைகளை நம்ம ஒருத்தர் ஒருத்தர் பார்க்கிற பார்வையில் இருக்கிற பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ளலாம். அதற்கான ஒரு ஸ்பேஸ் இங்கே இருக்குது. பெண்ணை மதிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நீங்கள் வாங்க, உங்களுடைய கஷ்டங்களை புரிந்து கொள்ளக்கூடிய இடத்துக்கு நாங்கள் வர்றோம். அப்போது ஒரு there is a middle point, எங்கேயோ ஒரு மிடில் பாயிண்டில் ஆணும் பெண்ணும் சந்திக்க வேண்டியிருக்கு. அப்படி சந்திக்கும் போது நம்ம ஒழுங்காக நல்லா ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு ஃப்ரீயாக ட்ராவல் பண்ணக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம நகர்ந்து வர்றோம். அதைத்தான் நான் பெண்ணியமாக பார்க்குறேன், அதைத்தான் பெண்ணியம் பேசணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி இங்கே இதே இடத்துல நாங்கள் வந்து ஒரு 4 வாரங்கள் வகுப்புகள் நடத்தினோம். பெண்களை புரிந்து கொள்வது எப்படி அப்படின்னு வகுப்பு நடத்தினோம். 4 வாரமும் 4 ஆண்கள் வந்து ஆண்களுக்கு வகுப்பெடுத்தாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வகுப்பாக ஒவ்வொரு வகுப்பும் அதில் போச்சு. அவங்களுடைய உள்மனதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை ஆண்கள் பேசுகிறாங்க. அதாவது பெண்களோடு இணைந்து போகக்கூடிய, பெண்களோட ரொம்ப அழகாக பேசி பயணிக்கக்கூடிய ஆண்களை இந்த சமூகம் எப்படி பார்க்குது, அவங்க கூட இருக்கிற ஆண்கள் அவங்கள எப்படி அதை வந்து கிண்டல் பண்ணுறாங்க, அதை நக்கல் நையாண்டியாக பார்க்குறாங்க அப்படிங்கிறத அந்த ஆண்கள் பகிர்றாங்க. அப்போ அவங்க கூட சொல்கிறோம், அந்த மாதிரி ஆண்களுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்குது, ஆனால் உங்களுடைய எண்ணிக்கை எங்களுக்கு அதிகமாகணும். உங்களோட ஒன்றை நான் புரிஞ்சுக்கிறேன், உன்னோட சேர்ந்து நான் வாழ ட்ரை பண்ணுறேன், நம்ம ரெண்டு பேரும் நல்லபடியாக பயணிப்போம் அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு நீங்கள் நகர்ந்து வந்திருக்கீங்க. அதுவே பெரிய விஷயம். நீங்கள் ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்துட்டீங்க, உங்களை பார்த்து அடுத்து அவங்களும் வருவாங்க அப்படின்னு சொல்லி தான் அந்த வகுப்புகளை வந்து நாங்கள் நடத்துகிறோம். அப்போது பெண்ணியம் அப்படிங்கிறது எப்பயுமே ஆணை தவிர்த்து விட்டு பேசுவது அப்படிங்கிறது கிடையாது. பெண்ணியம் என்பது ஆணுக்கு எதிரானதும் கிடையாது. பெண்ணியம் என்பது ஆண் ஆதிக்கத்திற்கு எதிரானது. ஆணும் பெண்ணும் ஒன்றாக சேர்ந்து பயணிப்பதற்கான ஒரு வழியாக தான் நம்ம வந்து பெண்ணியத்தை பார்க்க வேண்டியிருக்கு.
பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பாலியல் இன்னல்களை, பாலியல் துன்புறுத்தல்கள் ஆணுக்கும் நடக்குது, பெண்ணுக்கும் நடக்குது. அதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இதை வந்து ஆண்கள் வெளியில் வந்து பேசுறதுக்கு ரொம்ப தயங்குறாங்க. ஏன்னா ஆணுக்கு அங்கே என்ன சிக்கலாக இருக்குன்னா, ஆண் தன்னை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாலிட்டியாக காட்ட வேண்டிய ஒரு அவசியம் அவனுக்கு இருக்குது. என்னைய இன்னொரு ஆண் என்னை வந்து மிஸ்யூஸ் பண்ணிட்டான் அப்படிங்கிறதையோ, இன்னொரு பெண் என்னை வந்து தவறாக பயன்படுத்துனாங்க அப்படின்றதையோ ஒரு ஆண் பொதுவெளியில் வந்து எளிதாக சொல்ல முடியாது. அதே சிக்கல் தான் பெண்ணுக்கும் நீடிக்குது. அப்போ இங்கே ஆணுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் அதே மாதிரி தான் பெண்ணுக்கும் இருக்குது. அப்போ ஆண்கிறவன் வீரமானவன், பெண் அப்படிங்கிறவங்க வீரம் இல்லாதவங்க அப்படிங்கிறது கிடையாது. ரெண்டு பேருமே அவங்கவுங்களுடைய சூழல் சார்ந்து, அவங்கவுங்களுடைய அனுபவங்கள் சார்ந்து ஒவ்வொரு சூழலுக்கும் ஏற்ற மாதிரி அவங்களுடைய ரியாக்ஷனும் அவங்களுடைய ஆக்ஷனும் இருக்குது அப்படிங்கிறத இங்கே நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. பெண் அப்படின்னாலே வந்து பெரும்பாலும் வந்து இந்த வெளி, பொது வெளி அப்படின்னு நம்ம சொல்கிற இந்த ஸ்பேஸ், ரெண்டு ஸ்பேஸ் இருக்கு நம்ம, ப்ரைவேட் ஸ்பேஸு, பப்ளிக் ஸ்பேஸு. அப்போ இந்த பொதுவெளி அப்படின்றது ஆணுடையதாகவும் ப்ரைவேட் ஸ்பேஸுங்கிறது பெண்ணுடையதாகவும் தான் இங்கே கட்டமைக்கப்பட்டிருக்கு காலம் காலமாக. பெண்கள்னால் வீட்டில் இருக்கணும், ஆண்கள்னால் வெளியே போய் சம்பாதிக்கணும். இன்றைக்கி அப்படி இல்லை, ரெண்டு பேருமே வெளியே போகிறோம். அப்போ பொதுவெளி அப்படிங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் திருநர் சமூகத்திற்கும் சேர்ந்ததாக எல்லாரையும் உள்ளடக்கின ஒரு ஸ்பேஸாக தான் இது இருக்குது. அப்படிங்கிறப்ப இங்கே பாலியல் சிக்கல்களை சந்திப்பது அப்படிங்கிறது மூன்று பாலருக்குமே நேர்ந்து கொண்டு தான் இருக்குது. ஆனால் அதை பற்றி அதிகமாக வெளியே பேசக்கூடிய பெண்களாக யார் இருக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, துணிச்சலோட ஏதோ ஒரு கட்டத்தில் இதெல்லாம் தாண்டி நான் வந்துட்டேன்டா அப்படின்னு சொல்லி பேசக்கூடிய ஒரு இடத்துக்கு பெண்களை நகர்த்துறது இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து எல்லா பெண்களுக்கும் எல்லா பெண்களையும் நகர்த்த முடியாது. எப்போ அது ஈஸியாக இருக்குது அப்படின்னா, எனக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்துச்சு, இதை நான் தாண்டி வந்திருக்கேன் அப்படின்னு ஒரு பெண் தன்னுடைய கையை உயர்த்தி இதை பேசினாங்கன்னா அவங்க பின்னாடி 10 பெண்கள் வந்து நிற்பாங்க. ஆமாம், இதை தாண்டி தான் நானும் வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ அந்த இடத்துல ஒரு கூட்டு முயற்சியாக we have all crossed this, let us all heal each other, நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒருத்தரை ஒருத்தர் ஆதரிப்போம் அல்லது ஒருத்தரை ஒருத்தர் அரவணைச்சு போன்ற இடத்துக்கு பெண்கள் நகர்றாங்க. ஆண்கள் மத்தியில் இந்த மாதிரியான உரையாடல்கள் இன்னமுமே நம்ம சமூகத்தில் தொடங்கலைன்னு தான் சொல்லணும். தனக்கு நேர்ந்த இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல்களை வெளியே வந்து பேசக்கூடிய இடத்துக்கு கூட ஆண்கள் நகரலை. ஆனால் பெண்கள் குறைந்தபட்சம் தனக்கு தெரிந்த, தான் நம்பக்கூடிய தன்னுடைய க்ளோஸ்டு ஸ்பேஸு, தன்னுடைய ரொம்ப ரொம்ப ரெஸ்பெக்டபிள் க்ளோஸ்டு ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்டையாவது இதை உரையாடக்கூடிய, இதை பேசக்கூடிய இடத்துக்கு நகர்ந்துருக்கிறாங்கன்னு தான் நான் பார்க்குறேன். நம்ம சமூகத்தில் வந்து அது ஒன்று ரொம்ப நாளாக சொல்லிப்போம், நீ உன்னை பற்றி உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குமா, நீ நல்லபடியாக போயிட்டு நீ நல்லபடியாக தான் வருவ, ஆனால் இந்த ஊருக்காரனை நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா இணையர்களும் தன்னுடைய எல்லா மனைவிட்டையும் சொல்கிற டயலாக் தான் இது. இது ரொம்ப ஸ்டாண்டர்டான ஒரு டயலாக். ஆக்சுவலாக பார்த்தா அந்த 4 பேர் என்னமோ சொல்லுவான்னு சொல்கிற அந்த 4 பேரில் நம்ம வீட்டு ஆளுங்களும் ஒருத்தர். அதை நம்ம எப்பயுமே மைண்டில் வச்சுக்கணும். இவர் போய் வெளியே பேசாமல், அதாவது அடுத்த பெண்களை பற்றி இவங்க போய் வெளியில் பேசாமல் அங்கே இருக்கிற ஆண்கள் பேச மாட்டாங்க. அப்போ இது வந்து ஒரு செயின்.
கண்டினியூஸாக ஒரு சைக்கிள் மாதிரி ஒவ்வொரு ஆணும் தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பெண்ணை பற்றி தனக்குள்ளே பேசிக்கிறதுன்றது இருக்குல்ல, அதாவது இந்த ஆண்கள் காசிப்பிங் இருக்கு பாருங்க, அது மாதிரி ஒரு மோசமான விஷயம் வந்து இந்த சமூகத்தில் கிடையவே கிடையாது. ஆனால் எப்பயுமே பெண்கள் தான் காசிப் பண்ணுவாங்கங்கிறது ஆண்கள் காலம் காலமாக பொம்பளைங்க புரணி பேசுகிறாங்க, பொம்பளைங்க புரணி பேசுகிறாங்க, கிடையவே கிடையாது. 4 ஆண்கள் சேர்ந்தா உடனே அங்கே பேசு பொருளாக ஒரு பெண் தான் இருக்கிறா. அப்போ இந்த விஷய சைக்கிளை வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம பிரேக் பண்ண வேண்டியிருக்கு, எங்கேயோ ஒரு இடத்துல உடைக்க வேண்டியிருக்கு. அப்போ ஒரு கணவராவது ஒரு இணையராவது எனக்கு உன்னை பற்றி தெரியும், நீ இப்படித்தான், நீ தாராளமாக வெளியே போயிட்டு வா, உன்னை பற்றி யார் என்ன பேசினாலும் எனக்கு உன்மேல் நம்பிக்கை இருக்கிறது அப்படின்ற சொல்லக்கூடிய இணையர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆண்கள் இன்னைக்கு வந்து முன் வராங்க. Which is a very welcome change. At least வந்து சென்னை மாதிரியான, பெங்களூர் மாதிரியான பெருநகரங்களில் வசிக்கக்கூடிய படித்த ஓரளவுக்கு ஆணும் பெண்ணும் நட்பாக பழகக்கூடிய சூழல்களில் வளர்ந்த ஆண்களும் பெண்களும் இந்த தெளிவுக்கு வந்து வந்திருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு நகர்வாக இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்குறேன். ஏன்னா சமூகங்கிறது அந்த 4 பேர் தான். ஆனால் அந்த 4 பேரும் படிக்காதவனா, பட்டிக்காட்டானா, தன்னை பார்த்த உடனே தன் பொண்டாட்டி உள்ளே போய் ஒளிஞ்சிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆணாதிக்க சிந்தனைவாதியாக அந்த 4 பேர் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம பிரச்சனை. அப்போ அந்த 4 பேரையும் சேர்த்து தான் நம்ம திருத்த வேண்டியிருக்கு. அதனால் அந்த 4 பேரையும் சேர்த்துக்கிட்டு அவங்களுக்கும் சேர்த்து நம்ம பெண்ணியம் பேச வேண்டியிருக்கு. உங்களுக்கும் சேர்த்து தான் ஏன் பேசுகிறோம், உங்கள் பிள்ளைக்கும் சேர்த்து தான் ஏன் பேசுகிறோம் அப்படின்னு தான் இங்கே பெண்ணியம் பேச வேண்டியிருக்கு. இல்லை, அது நம்ம புதுசாக இருக்கிறத உடைக்கிறோம், கட்டாயமாக உடைக்கிறோம். புதுசாக ஒன்று கிரியேட் பண்ணுறோமா அப்படின்னு கேட்டால் இல்லை. என்னை கேட்டால் அப்படி இல்லை. ஏன்னா 1920களில் 30களில் பெரியார் பேசாததை நம்ம பேசுகிறோமா இன்னைக்கு? கட்டாயம் கிடையாது. பெரியார் சொன்ன கம்யூனிட்டி கிச்சனை பற்றி இன்னைக்கு ஆண்கள் ஏன் பேச தயாராக இல்லை? ஒரு கம்யூனிட்டி கிச்சன் இருக்கட்டும், பெண்கள் எல்லாம் வேலை செய்யாதீங்கப்பா, ஒவ்வொரு நாளும் ஒருத்தர் ஒரு குரூப் போய் அங்கே வந்து சமைக்கட்டும், எல்லாரும் சேர்ந்து வந்து மொத்தமாக அங்கே சாப்பிடுவோம், அத்தனை பேருடைய உழைப்பும் அங்கே வந்து வீணாகாது, அத்தனை பேரோட நேரமும் அங்கே வீணாகாதுன்னு அவர் அவ்வளோ அழகாக சொல்லிட்டு போனார். இன்னை வரைக்கும் இந்த சமூகத்தில் அதற்கான ஒரு சின்ன பொறியை எந்த இயக்கமாவது எந்த கட்சியாவது செஞ்சிருக்கா? கட்டாயம் கிடையாது. அப்போ பெரியார் பேசினதோட பயங்கரமான பெண்ணியத்தை நம்ம இன்னைக்கு பேச போகிறோமா? நிச்சயமாக கிடையாது. அப்போ அவர் சொன்ன விஷயங்களில் இன்னைக்கு வரைக்கும் அவர் வந்து ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி எழுதி வச்சுட்டு போன விஷயங்களில் ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கும் அது பொருந்தி போகக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குது. அப்போ புதுசாக நம்ம எதையும் கட்டமைக்கலை. நமக்கு முன்னாடி இருந்த நம்முடைய சுயமரியாதை இயக்க முன்னோடிகள் நமக்கு ஒரு வழியை காட்டிட்டு போயிருக்காங்க. அவங்க சொன்ன விஷயங்களை தான் மறுபடியும் நம்ம இங்கே செய்கிறோம் அல்லது பேசுகிறோம். அப்போ இது புதுசாக ஒன்று உருவாக்குறோம் அப்படிங்கிறது கிடையாது. அது எப்பயுமே அங்கே இருந்துக்கிட்டே தான் இருக்குது. It is always there. ஆனால் நம்மளுடைய பார்வையை அதை நோக்கி நம்ம வந்து இப்போ காத்திரமாக திருப்பணும் அப்படின்னு நினைக்கிறேன். We are just throwing light on what is already been there. ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தின் மீது ஒளியை மட்டுமே இப்போ நம்ம பாய்ச்ச வேண்டியிருக்கு. கண்டிப்பாக எப்பயுமே வந்து மனிதன் வந்து தனித்தீவாக வாழ பழக்கப்பட்டவன். நம்ம எல்லாரும் தனித்தனியாக தான் இருக்கிறோம். ஆனால் தனித்தனியாக நம்ம என்ன சாதிச்சோம் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக பெருசாக எதுவும் கிடையாது. பெரியார் ஒரு சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கலைன்னா இன்னைக்கு திராவிட கட்சிகள் கிடையாது. இந்தியாவிலேயே நம்பர் 1 ஸ்டேட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு நம்ம நகர்ந்து வந்திருக்கோம்னா அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அந்த இயக்கம் தான். ஒரு சாதாரணமாக ஒரு 10 பேர் 15 பேர் சேர்ந்து ஒரு சுயமரியாதை, நமக்கான ஒரு மரியாதையை நம்ம வந்து எடுத்துக்கணும், யார்ட்டையுமே அதை கேட்கக்கூடாது அப்படின்னு தொடங்குனது தான். அதே மாதிரி தான் பெண் இயக்கத்தையும் நான் பார்க்குறேன்.
எப்பயுமே வந்து இன்னமும் சோஷியல் மீடியாவில் வந்து நான் ஏதாவது ஒரு போஸ்ட் போட்டேன்னா, பெரியாரின் பேத்தி சிகரெட் குடிக்கிறவ தானே, இந்த முடியை மொட்டையாக வெட்டிட்டு திரிவீங்க நீங்கள் தானே அப்படின்னு தான் நம்ம மேலே வந்து விமர்சனங்கள் வந்து தொடர்ச்சியாக இவங்க வச்சுட்டே இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இதெல்லாமே வந்து நமக்கு மறத்து போயிடுச்சு. நம்ம பேச வேண்டிய முக்கியமான விஷயங்கள் வந்து நிறைய இருக்குது. அதில் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் இங்கே நம்ம சொல்லக்கூடிய பாலியல் விடுதலை அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போது ஒரு பெண்ணுக்கு பாலியல் அனுபவங்கள் எப்படி இருக்குது, அது வெறும் உடல் சார்ந்ததாக இருக்குதா அல்லது மனதும் உடல் சார்ந்ததாக இருக்கிறதா அப்படிங்கிறத வந்து அந்த துறையை சேர்ந்த எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட நம்ம பேச வேண்டியிருக்கு. அவங்களுடைய கேசஸை எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு கேஸையும் அனலைஸ் பண்ணி அவங்க எழுதுகிற ஒரு தொடர் வந்துச்சு நமக்கு ஸ்டோரி ஸ்தலத்தில். அது வரும்பொழுதே வந்து கடுமையான எதிர்ப்பு. இதுங்க எப்படி ஒரு உமனுடைய ஆர்கசத்தை பற்றி இவ்வளோ வெளிப்படையாக நீங்கள் பேசுகிறீங்க, இதை பற்றி நீங்கள் எல்லாரும் வந்து விவாதிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டாக எங்கள் மேலே வந்து முன் வச்சுட்டே இருந்தாங்க. ஆனால் எங்களுடைய பெஸ்ட் செல்லர்ஸில் அந்த புக்கும் ஒன்றா இருக்குது. இப்போ அதே மாதிரி தான் லதா தோழர் அவங்க எழுதுனா கழிவறை இருக்கை நூலும், அந்த நூல் மேலே வந்து அவ்வளவு காட்டமான விமர்சனங்கள் வந்துச்சு. இன்றைக்கி தமிழ் சூழலில் கிட்டத்தட்ட 25,000 காப்பிக்கு மேலே அந்த நூல் வித்திருக்கு. எந்த பெரிய எழுத்தாளர் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க, 25,000 காப்பி என் புக்கு வித்திருக்குன்னு சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், கிடையாது. ஆனால் லதாவையும் கழிவறை இருக்கையும் நம்ம அப்படி தான் ஜஸ்ட் லைக் that தாண்டி போகிறோம். அந்த நூல் பேசக்கூடிய பாலியல் விடுதலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இது வரைக்கும் வந்து ஒரு பெரிய பேசு பொருளாக இந்த சமூகம் வந்து பார்க்கவே இல்லை. உச்சக்கட்டம்ங்கிற இந்த புத்தகம், நான் குறிப்பிடுற இந்த புத்தகத்தை பற்றியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெண்கள் அவங்களுக்குள்ள அவங்களுடைய கைப்பைகளில் வச்சு படிக்கக்கூடிய ஒரு புத்தகமாக தான் இன்றைக்கும் இருக்குது. உங்களுடைய டிராயிங் ரூமில் உங்கள் ஹாலில் எடுத்துகிட்டு வந்து வெளிப்படையாக நீங்கள் திறந்து வச்சு படிக்கக்கூடிய இடத்துக்கு கூட இன்னும் நம்ம நகரலை. அப்போது அப்படி இருக்கக்கூடிய சூழலில் இது குறித்த உரையாடல்கள், இது குறித்த தெளிவு, ஏன்னா ஒரு நல்ல குடும்பம், ஒரு இணக்கமாக ஒரு ஆணும் பெண்ணும் ஒரு குடும்பத்தில் இருக்கிறதுக்கு, அந்த அமைப்பை வந்து பாதுகாக்கிறதுக்கு பாலியல் உறவுங்கிறது ரொம்ப அவசியமானதாக இருக்குது. அப்போ அதில் வந்து ஒரு நிறைவின்மை இருக்குது, அதில் ஒரு சிக்கல் இருக்குது அப்படின்றதுனால தான் இங்கே குடும்பங்கள் உடைகின்றன. அதுக்கு பின்னாடி இவங்க சொல்லக்கூடிய காரணங்கள் பலவாகவும் இருக்கலாம். ஆனால் அந்த ஒருமைப்பாடை எனக்கும் உனக்கும் இருக்கக்கூடிய சிக்கலை நம்ம பேசி தீர்த்துக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு ஒரு ஆணை எப்போ நகர்த்தணும்னா அந்த பெண்ணுக்கு தனக்கு என்ன நேருதுங்கிறது தெரியணும். தனக்கு இது என்ன நேருதுங்கிறதே தெரியாம தான் நிறைய பெண்கள் வந்து இப்போ ஒரு சிக்கலுக்குள்ள குடும்பங்கிற இந்த அமைப்புக்குள்ளே மாட்டிக்கிட்டு இவர் இதை பற்றி நம்ம யார்கிட்ட பேசுறது, கணவர்கிட்டே நம்ம ஓப்பனாக பேச முடியல. எத்தனை பெண்களுக்கு இங்கே பேச முடியும்னு நீங்கள் சொல்லுங்கள். I am not happy with what you are doing, I am not happy with our sexual life அப்படின்னு ஓப்பனாக வெளிப்படையாக எத்தனை பெண்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய தங்களுடைய இணையர்கிட்ட பேச உரிமை இருக்குது? நம்ம சமூகம் அந்த உரிமையை கூட பெண்களுக்கு கொடுக்கல. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான லிட்ரேச்சர், இந்த மாதிரியான புத்தகங்கள் குறைந்தபட்சம் உன் வாழ்க்கையில் இப்படி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா இந்தந்த காரணத்தினால இப்படி நடக்குது, உன்னுடைய செக்ஷுவல் லைஃப் இப்படி இருக்குன்னா அதுக்கு இதெல்லாம் காரணமாக இருக்கக்கூடும், நீங்கள் ஒரு நல்ல தெரபிஸ்ட்டை பாருங்க அப்படின்னு சொல்றதுல தவறு இல்லை. அப்போ இந்த மாதிரி புத்தகங்கள் வர்றது வந்து அவசியமானதாக இருக்குது. பாலியல் விடுதலை குறித்து நான் விடுதலை அப்படின்னு உடனே உடனே அதுவும் அடுத்த கேள்வியும் கேட்பாங்க, பாலியல் விடுதலைன்னா எப்படி உடனே போய் ஒரு 10 பேரை கூட்டு போய் 10 பேரோடையும் குடும்பம் நடத்துறதான்னு கேட்பாங்க. கிடையாது. பாலியல் விடுதலைன்னு நான் சொல்றது எனக்கு பிடிச்ச விஷயத்தை எனக்கு பிடிச்ச இணையரோட நான் செய்து கொள்வது, அதை என் இஷ்டத்துக்கு என் விருப்பத்துக்கு நான் செய்து கொள்வது. அப்போ அந்த இடத்துக்கு, அதை பேசுகிற ஒரு இடத்துக்காவது இங்கே பெண்களை வந்து நம்ம நகர்த்த வேண்டியிருக்கு. அட்லீஸ்ட் வந்து நான் மறுபடியும் சொல்கிறேன், சிட்டியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது வந்து கொஞ்சம் எளிதாக இருக்குது. கிராமப்புறத்தை சேர்ந்த பெண்களுக்கு இது ரொம்ப சிக்கலாக இருக்குது. அங்கேயும் வர்க்கம் அப்படிங்கிறது ஒன்று வரத்தான் செய்யுது, அங்கேயும் சாதிங்கிறதும் இருக்கத்தான் செய்யுது.